என்ன கீதா இப்படி ராத்திரி அங்கே இங்கேயுமா இருந்து பேசிட்டு இருக்கியா? உன் வீட்டுக்காரவனை ஏச மாட்டானா?
ஏய் செல்வா, உனக்கு விஷயமே தெரியாதா? அவங்க இப்போ வீக்லி ஒன்ஸ் தான் ஊருக்கே வராங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
அதான் செல்வா, உன் ஆஃபீஸில் ஏதாவது அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறியா? ஆ?
வேலையா? சரி கீதா, நான் யாருக்கிட்டையாவது சொல்லி வைக்கேன். அப்படி ஏதாவது ரெடி ஆச்சுன்னா நான் உன் ஹஸ்பண்டை ரெக்கமெண்ட் பண்ணுறேன், சரியா?
ஓ ரொம்ப thanks Selva.
என்ன கீதா தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ன ஏதோ பெரிய மனுஷன் மாதிரி ஆக்கியா? நம்ம ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள எதுக்கு thanks எல்லாம்?
ஆமாம் செல்வா, அதுவும் சரிதான்.
ஷோ டைம் நிறைய ஆயிடுச்சு. உமா எப்படி என்ன தேடி வந்துருவா. நான் கிளம்புறேன்னா.
அதெல்லாம் அவ தேடி வரமாட்டா. ஏன்னா அவளே உங்க மைனியர்கள் வீட்டில் தானே இருக்கா, எப்படி தேடி வருவா சொல்லு?
ஆமா ஆமா, கதை பேசினாவ கதை பேசிக்கிட்டே தான் இருப்பா. எங்க வர போறா?
ஆமா, எங்க வர போறானே, வரேன். ஏ என்ன சொன்னா தேடி எங்க வர போறானியா?
உமா அது வந்து வேற ஒன்றும் இல்லை உமா, வந்து
என்ன வந்து போய் நீ இங்க வாங்குறேன். என்ன உமா ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்க, ஏதோ ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ற. பாவம் செல்வா, அவன் எங்க இப்படி கஷ்டப்படுத்துற? நீ இங்க வா. ஆ கழுத்து கழுத்து கழுத்து. உன்கிட்ட ஏதாவது நான் கேட்டேனா? வாயை மூடிக்கிட்டு நில்லுட்டு என் மஞ்ச மண்டை. எப்ப இவன் தனியா வருவான் பேசலானே இருந்தா? ஆ சரியான ஆளு தாண்டி நீ. குடு குடு, நல்லா குடுக்குமா. அவனை கண்டோட என்னைய கட் பண்ணி விடியாய்வா. குடு, சரியா குடு. கழுத்துல இருந்து கையிடுவோமா?
கழுத்துல இருந்து கையெட நீ.
என்ன என்ன சத்தானி?
இல்ல நீ அடிச்சது கழுத்து வலிக்குதுன்னு சொன்னேன் உமா.
ஏண்டி உனக்கு எத்தனை வாட்டி விலக்கிருப்பேன், சும்மா ஏன் அவனை செல்லுவா அழுவான்னு தேடி வர நீ? ஏன்னா அவன் என் ஃப்ரெண்டு, நான் அப்படிதான் தேடி வருவேன். தேடி வருவியா? இன்னைக்கு ஒன்னும் ஊரை விட்டே ஓட வைக்கும் பாரு. ஏய் விடுடி உமா, விடுடி. தீந்தடி நீ, இன்னைக்கு மாட்டுன செத்தடி என்னோட. யாருக்கிட்டட்டி உன் வேலையை காட்டியா? என்கிட்டயா? நடக்குமா? நடக்க விட்டுருவேன்னா நானு போட்டு போட்டு நீ விட விட ஓவராவா போயிட்டு இருக்கியா? நாலு நல்லி எலும்பி எனக்கு எடுத்துறியே. விடுமா உமா, விடுமா.
உமா, அவளை விடு உமா.
ஏன் அங்க அடிச்சா உனக்கு வலிக்குதோ? அவளை முடிச்சுக்கிட்டு உன்கிட்ட வாரேன் இரு. நில்லுடி, ஓட்டவா பாக்குறா? இன்னைக்கு பாரு என்ன பண்ண இவள. உனக்கு இதுதான் சரியான இடம். அந்த கம்பிலேயே தொங்கிட்டு நில்லு. உமா இறக்கி விடு உமா. ஏன் உமா? கீதால கம்பிலேயே தொங்க விட்டுட்டாளே, பரவாயில்ல, கெட்டிக்காரி தான் உமா. ஏய் இறக்கி விடுடி, இதுலயே தொங்கு கடந்து. அம்மா உனக்கு என்ன ராத்திரி எவ்வளோ கிட்ட வந்து பியாச்சு?
அது வந்து உமா, உன்னை காணலன்னு தேடி வந்தேன்.
எது தேடி வந்தியா? தேடி வந்தவன் என்ன தேடிலே வரணும். அவகிட்ட உனக்கு என்ன பேச்சு?
அது வந்து உமா, கீதாவை இறக்கி விட்டுறான், அவளுக்கு கஷ்டமா இருக்கும்.
அடங்கொய்யால நீ இன்னும் திருந்தவே இல்லை பாரு. அவளுக்கு வலிக்குமா அவளை இறக்கி விடுன்னு சொல்லியா? அப்ப நீ திருந்ததுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. இதுக்கு மேல உனக்கு மன்னிப்பே கிடையாது. போனா போட்டு போனா போட்டுன்னு விட்டா என்கிட்டே வர்றா. எனக்கும் வேற வழி தெரியல. ஏங்க எனக்கு வேற வழி தெரியல, என்ன மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல உமா, மனசு மாறிட்டா. விடு உமா, நீ தானே என்ன திட்டுனா, விடு விடு, மன்னிச்சிட்டேன்.
என்ன திடீர்னு இப்படி பேசியா? மாப்பிள்ளை வந்தோன்னு அடிக்க மாட்டாளோ? உங்க காலை தொட்டு மன்னிப்பு கேட்கீங்க, மன்னிச்சிருங்க.
ஐயே உமா, விடு உமா, எதுக்கு காலெல்லாம் பிடிச்சிட்டு எலும்பு எலும்போ. என்ன உமா காலை தொட்டு மன்னிப்பு கேக்கியா? விடு விடு, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், விடு.
எது நீ என்ன மன்னிச்சிட்டியா?
என்ன உமா அடிக்கியா?
அதான் அடிக்க முன்னாடி உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன் இல்லையா? ஆ, நீ பண்ண தப்புக்கு இதுவே பெருசுதான். இங்க பாரு, இனி அங்கேயும் இங்கேயும் வச்சு இவகிட்ட பேசுனதை நான் கண்டேன்னு வச்சுக்க, தண்டனை இதை விட மேல இருக்கான், புரியுதா?
ஆ ஆ சரி உமா, சரி.
வீட்டுக்கு வா. செல்வா செல்வா, அவ கிடக்கட்டு, நீ வீட்டுக்கு வா. வீட்டில் வச்சு உனக்கு பூஜையே பண்ணிடுறேன் வா. யாருக்கிட்ட? உமா கிட்டயா? நடக்குமா? அண்ணே என் பின்னால வர சொன்னேன், ஒழுங்கா வந்து சேரு.
கீதா
ஆணி சொன்னேன்.
ஆ நான் வரேன் வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.